பாகவதால் அங்கே வந்து அந்த வீரநாராயண பெருமாள் முன்னாடி வந்து திருவாய்மொழி சேவிச்சுன்னு இருக்கா. இவருக்கு திருவாய்மொழி இருக்குன்னு தெரியாது, நாதமுனிக்கு திருவாய்மொழி இருக்குன்னு தெரியாது. ஆ திருவாய்மொழின்னா என்னது? உயர்வர உயர்நலம் தொடங்கி அவாவற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன், அது சேவிக்கலை. அந்த திருவாய்மொழிக்குள்ள அஞ்சாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி, அஞ்சாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி, ஆறா அமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே சீரா சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார்கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேன் எம்மானே அப்படின்னு அந்த பாசுரத்தை அந்த வீரநாராயண பெருமாள் முன்னாடி நின்று நாலு ஸ்ரீ வைஷ்ணவ நாலு பாகவதா சேவிக்கிறார். இவருக்கு தமிழில் ரொம்ப ஊற்று அதிகம், சம்ஸ்கிருத ஞானம் அபாரமான ஞானம். அது மட்டும் இல்லையே, சங்கீத பிரியர். சங்கீதத்தில் இவர் எப்படின்னா அத்தனை தூரம் யார் யார் எங்கெங்க என்னென்ன தாளம் தட்டுறாலோ அந்த தாளத்துக்கு தகுந்த மாதிரி அது இந்த தாளம், அது இந்த தாளம், இந்த தாளம்னு அந்த தாளத்துக்கு தகுந்த மாதிரி அந்த தாளத்துடைய சப்தத்தை சொல்லுவார். அந்த அளவுக்கு சங்கீதம் இருக்கும். அதனால தான் இன்றைக்கும் அரையர் சேவையெல்லாம் நாதமுனியுடைய வம்சத்தார் தான் சொல்லுவார். ஏன்னா அந்த சங்கீதம் சொல்லார் தமிழொரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லை எல்லார் நெறின்னு தெரிவிக்கிறார். அப்படி இருக்க இவருக்கு இதெல்லாம் இருக்கிறபடியாலே அதில் பாசுரம் ஒரு பாசுரம், கடைசி பாசுரம் அஞ்சாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி திருக்குடந்தை ஆறாமத பெருமாள், ஆச்சரியமான பெருமாள். அந்த திருக்குடந்தை ஆறாமத பெருமாள் தான் திருமழிசை ஆழ்வார் போயிட்டு என்ன பண்ணார், அவருக்கு என்ன பண்ணார்னா அவர் பேரை தான் எடுத்துட்டார், தம் பேர் அவர் கொடுத்துட்டார். அவர் பேரை தான் எடுத்துட்டார், தம் பேர் அவர் கொடுத்துட்டார். அவருக்கு என்ன பண்ண பிரான்னு பேர், ஆறாமுத பிரான்னு பேர். அவர் அந்த பிரான் இவர் எடுத்துட்டார். அதுதான் திருமழிசை பிரான்னு பேர் திருமழிசை ஆழ்வாருக்கு. இவருக்கு ஆழ்வார் இருக்கு இல்லையா, திருமழிசை ஆழ்வார். இந்த ஆழ்வாருங்கிற பேர் யார் கொடுத்துட்டார்? அவரு கொடுத்துட்டாரு. ஆறா அமுதாழ்வார்னு பேரு யாருக்கு? பெருமாளுக்கு. அது இவர் இந்த திருமழிசை ஆழ்வார் சரித்திரத்தில் அது வருது, அது இருக்கட்டும். இப்போ நம்ம நாதமுனி சரித்திரம் பார்ப்போம். அந்த அந்த பதிகத்தை சேவிச்சுன்னு இருக்கா, சேவிச்சுன்னு இருக்கச்சே அதில் கடைசி பாசுரம் உடலை என்பின் பேச்சு முலையோடு அவளை உயிருண்டான் கடல்கள் அவையே சரணாக கொண்ட குருகூர் சடகோபன் குடலின் மலியச் சொன்ன ஓராயிரத் துளிப்பத்து மடலை தீரவல்லார் காமர்மானை நோக்கியற்கேன்னு இந்த பாசுரம். இந்த பாசுரம் சேவிச்சு முடிச்சிட்டா. முடித்த உடனே நேராக அவ கிட்டக்க நாதமுனிகள் வந்தார்.
ரொம்ப நன்னா இருக்கே பாசுரம். ஏன்னா ஒரு தமிழை ரொம்ப ஈடுபாடு அதிகம். அவ சேவிக்கும் போது அதோட அர்த்தத்தெல்லாம் கிரகிச்சிட்டார். நம்மெல்லாம் சேவா காலம் பண்றோம்னா அர்த்தம் தெரியுமான்னா தெரியாது. ஆனால் கேட்கறதுக்கு இனிமையாக இருக்குது, அருளிச்செயல் நன்னா இருக்குது, ரொம்ப நன்னா இருக்குது சுவாமி அப்படின்னு சேவிச்சுன்னு இருக்கோம். அர்த்தம் தெரியாது. ஆனால் அவளுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா அதுலேயே ஊன்றி இருக்கிறபடியால் ஒவ்வொரு பாசுரத்தும் அர்த்தம் தெரிஞ்சுட்டு கடைசி பாசுரம் என்ன வருது? உடலையன்பின் பேச்சு முளையோடு அவளை உயிருண்டான் குடலின் மலியச் சொன்ன ஓராயிரத்தி பத்து அப்படின்னு அப்படின்னு சப்தம் வருதியா? ஓர் ஆயிரத்தி பத்து, ஆயிரம் பாசுரத்துக்குள்ளே இது ஒரு ப பத்து பாட்டு அப்படின்னு வந்துட்டு இதை கேட்ட உடனே அபாரமான ஆனந்தம் யாருக்கு? நாதமுனிகளுக்கு. ஓ, இந்த பட்டு பாட்டு மட்டும் இல்லை போல் இருக்கு, இன்னும் ஆயிரம் பாசம் இருக்க போல் இருக்கு, இந்த பத்து பாட்டே இவ்வளோ வைபவமா இருக்கே, இப்படிப்பட்ட ரத்ன ரத்னமா பாட்டு இருக்கே, அப்ப ஆயிரம் பாட்டு கிடைச்சுன்னா எப்படி இருக்கும் எப்படி இருக்குன்னு நேரா வந்தா அவளை சேவிச்சார். அந்த ஸ்ரீவைஷ்ணவாளை சேவிச்சார். சேவிச்சு ஆயிரம் பாசுரம் இருக்காமே, ரொம்ப நன்னா இருக்கே, இந்த பாசுரம் இங்கே ஏது அப்படின்னு கேட்கிறார். அவ எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ட்டு, இந்த ஆயிரம் பாசுரம்லாம் எங்களுக்கு தெரியாது, இந்த ஒரு பத்து பாட்டு மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், வேற பாசுரம் தெரியாதுன்ட்டு. வேற பாசுரம் தெரியாதுன்னா ஆயிரம் பாசுரம் இதில் சொல்லியிருக்கேன். குடலின் மலிய சொன்ன ஓராயிரத்தி பத்துன்னு சொல்லியிருக்கேன்னா வாஸ்தவம் சொல்லியிருக்கலாம், எங்களுக்கு தெரியாதே. இப்ப முன்னாடி ஒரு சரித்திரத்துக்கு போவோம். ஆழ்வார்களுடைய காலம், நாதமுனிகளுடைய காலம், இந்த இடைப்பட்ட காலம் இருக்கு இல்லையா? கலியுகம் பறந்து ஐநூறு வருஷத்துக்குள்ளே எல்லா ஆழ்வாருடைய அவதாரம் முடிஞ்சிடுது. துவாபர யுகத்திலேயே பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், இந்த நான்கு ஆழ்வார்களும் துவாபர யுகத்திலே பிறந்திருக்கா. அதன் பிறகு கலியுகம் பிறந்து நேத்திகை பாதம் நாற்பத்தி ரெண்டாம் நாள் நம்மாழ்வாருடைய அவதாரம். நம்மாழ்வார் அஞ்சாவது ஆழ்வார். அதற்கு மேற்கொண்டு பன்னெண்டு திருமங்கை ஆழ்வார் பர்யந்தம் எல்லாருமே கலியுகம் பிறந்து ஐநூறு வருஷத்துக்குள்ளேயே எல்லாரும் அவரவர்கள் அவதாரம் பண்ணி தங்கள் தங்கள் திருநாட்டை அலங்கரித்து விட்டார்கள். எல்லாரும் கிளம்பி போயாச்சு. கிளம்பி போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நாதமுடைய அவதாரம் எப்போ வந்துட்டு? அது நடந்தது கிட்டத்தட்ட இன்னைக்கு ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு நேற்று கணக்கு சொன்னேன். கலியுகம் பிறந்து ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டுன்னு கணக்கு சொன்னேன். ஆனா அவெல்லாம் அவதாரம் பண்ணி அவ ஸ்ரீவைகுண்டம் போனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷம் கழிச்சு தான் நாதமுனியுடைய அவதாரம்.
அடைய ஒரு குறிப்பாக சொல்கிறேன், சரியா மூவாயிரம் கேட்காதீங்க, தெரியாது. மூவாயிரம் மூவாயிரத்தி இரநூறுக்குள்ள அந்த அத்தனை வருஷம் கழிச்சு தான் நாதமுனி அவதாரம். அப்போ திருமங்கை ஆழ்வார் தான் கடைசி ஆழ்வார். அந்த கடைசி ஆழ்வார் அவருடைய காலம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நாதமுனி கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு வருஷங்கள் இடைவெளி விட்டு அதுக்கப்புறம் அவதாரம் பண்ணியிருக்கார். இப்போ அந்த மூவாயிரத்தி இரநூறு வருஷங்கள் இருந்திருக்கு இல்லையா, அந்த மூவாயிரத்தி இரநூறு வருஷங்களிலே நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருந்ததா? தெரியாது. இருந்ததா எந்த விதமான அடையாளங்களே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோ. இப்பெல்லாம் நம்ம கிடைச்சிருக்கு, ஆனந்தமா சேவிச்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அதாவது திருமங்கை ஆழ்வார் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு நூறு வருஷம் இருந்திருக்கலாம் வச்சுக்கோ. அதுக்கப்புறம் நாதமுனிகள் காலம் பரியந்தம் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு வருஷங்கள். அந்த மூவாயிரத்தி இரநூறு வருஷங்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் சேவா காலம் இருந்ததா? அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருந்ததுன்னா இருந்ததா எந்த விதமான அறிகுறிகளே இல்லை. அப்ப இல்லைன்னே சொல்லலாம். நாலாயிரம் திவ்ய பிரபந்தமே இல்லைன்னே சொல்லலாம். அந்த காலத்துல தான் நாதமுனிகள் அவதாரம் பண்ணியிருக்கார். அந்த காலத்துல நாதமுனி அவதாரம் பண்ணியிருக்கார். அவருக்கு நாலு ஆழ்வார்கள் பன்னெண்டு பேர் இருக்கா தெரியாது. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. அங்க வீரநாராயணபுரத்துக்கு வந்தா, அதான் காட்டுமன்னார் கோயிலுக்கு வந்தா அந்த வீரநாராயண பெருமாள்கிட்ட எல்லாரும் உட்கார்ந்து என்ன பண்ணா, இந்த பாசுரத்தை சேவிச்சா, ஆறாமுதே அடியே நுடலம் நின்பாலம் சேவிச்சா, கடைசி பாசுரம் உழலையன்பின் பேச்சு முளையோடு அவர்களை உயிருண்டான் கலர்களவியே சரணாக கொண்ட குருகூர் சடகோபன் குழலின் மலியச் சொன்ன ஓர் ஆயிரத்தி பத்து சேவிச்சா. இதை குளிர நன்னா கேட்டுட்டார் நாதமுனி. கேட்ட உடனே ஓ ஆயிரம் பாசுரங்க இருக்குன்னு பாசுரன்னு அவாள்கிட்ட போய் கேட்கிறார். அந்த பாகவதாள்கிட்ட போய் கேட்டார். கேட்டவனா, சுவாமி எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்ச இந்த பத்து பாசுரம் தான், வேற பாசுரம் தெரியாது. இது யார் பண்ணா ஒண்ணுமே தெரியாது, என்ன பண்ணா இது எங்கிருந்து உங்களுக்கு கிடைச்சதுன்னா, எங்க முன்னோர்கள் இதை சேவிச்சுருந்தா நாங்களும் சேவிக்கிறோம், எங்க முன்னோர்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனால் அதை சேவிச்சுட்டு இருக்கோம், நாங்கள் இந்த இந்த பாசுரத்தை சேவிச்சுட்டு இருக்கோம் சேவிச்சுன்னு சொல்லிட்டா. இவருக்கு இப்பதான் தோன்றது, எப்படியாவது நம்ம இந்த ஆயிரம் பாசுரத்தை வாங்கி ஆகணும், இந்த பத்து பாட்டு இவ்வளோ அமிர்தமா இருக்கு, இந்த ஆயிரம் எவ்வளோ நன்னா இருக்கும்னு எப்படியாவது வாங்கி ஆகணுன்றதுக்காக என்ன பண்ணார், இந்த பாட்டுல என்ன சொல்லியிருக்கு, குருகூர் சடகோபன் சொன்னன்னு வருதா? அப்ப குருகூர்ன்றது ஊர் பேர். அந்த திருக்குருகூர்ன்ற ஊருக்கு போனா இந்த ஆயிரம் பாசுரம் கிடைக்கலாம். ஏன்னா அந்த குருகூர்னு ஊர்ல போனான்னு உடனே அங்க விசாரிக்கிறார். திருக்குருகூர் வந்து திருநெல்வேலி பக்கம் இருக்கு. இன்னைக்கு ஆழ்வார் திருநகரி இருக்கு இல்லையா, அதுக்கு முதல்ல பேர் வந்து திருக்குருகூர்னு பேர். பின்னாடி நாதமுனி காலத்துக்கு அப்புறம்தான் அதுக்கு ஆழ்வார் திருநகர்னு பேரே மாறித்து.
ஆழ்வார் திருந. அதுக்கு முன்னாடி என்ன பேரு? திருக்குருகூர். நின்ற ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடிதிரே. இந்த பாசுரம் நான்காம் பத்து பத்தாம் திருவாய்மொழி. ஒன்னும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதுமில்லான். அந்த பதிகத்துல திருக்குருகூர் அதனுள் நின்ற ஆதிப்பிரான் நிற்கம் திருவிழா. அப்ப திருக்குருகூர், அந்த திருக்குருகூருக்கு போனா தெரியும்னு நேராக எங்கிருந்து கிளம்பினார். எங்க காட்டுமன்னார் கோயிலிருந்து திருக்குருகூருக்கு கிளம்பினார். எல்லாம் நடந்து தான் போகணும். ஆனா அவருக்கு யோக பிரபாவம் உண்டு. யோகத்தாலே எல்லாம் சாய்ப்பு. அப்படி பெரிய பதஞ்சலி யோகத்தை நன்னா கரகண்டவர். அந்த அந்த பிரபாவத்தில் இங்கிருந்து கிளம்பி போனார். திருக்குருகூர் போனார். திருக்குருகூர் போய் அங்கே போய் கேட்குறார், சுவாமி இந்த மாதிரி திருக்குருகூர் வந்து இதுதானே திருக்குருகூர்? ஆமாம். இந்த மாதிரி இந்த பாசுரம் இங்கே பத்து பாசுரம் இங்கே சேவிச்சா அந்த பத்து பாசுரத்தில் ஆயிரத்தில் இப்பத்துன்னு வந்திருக்கு, ஆயிரம் பாசம் இங்கே இருக்கணுமே, ஆயிரம் பாசுரம் கொடுத்தா தேவையில்லையேன்னு கேட்டார். அவ என்ன சொல்லிட்டா, இந்த பத்து பாட்டு கூட எங்களுக்கு தெரியாதுன்ட்டா. அவதார ஸ்தலத்திலே தெரியல. ஆறாமுதே அடியேனுடலும் நின்பால் அன்பாயனே. இந்த பத்து பாட்டை வச்சுண்டு அதேர திருக்குருகூருக்கு போய் அங்க போய் ஆயிரம் பாசுரத்தை வாங்கலான்னு பார்த்தா இந்த பத்து பாசுரம் கூட எங்களுக்கு தெரியாது, அந்த பத்து பாட்டு கொடுத்துட்டு போங்கன்ற. சரி, எப்படிதான் ஆயிரத்தை வாங்குறது, எப்படிதான் வாங்குறது? அங்க இருக்கிற ஒரு யுக்தி சொன்னான். என்னன்னா, இங்க திருக்கோளூர்னு பக்கத்துல ஒரு திவ்யதேசம் இருக்கு. நம்ம திருப்பதி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஒன்பது திவ்யதேசங்கள். திருக்கோளூர்னு ஒரு திவ்யதேசம் இருக்கு. அங்கதான் மதுரகவி ஆழ்வார் அவதாரம் பண்ணார். அவருடைய வம்ச பாரம்பரியத்தில் வரக்கூடிய ஒரு சுவாமி பராங்குச நம்பின்னு ஒரு சுவாமி இருக்கார். அந்த சுவாமியை வேணா கேட்டு பாருங்க, ஒருவேளை அவளுக்கு இந்த ஆயிரம் பாசுரம் தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னார். உடனே கிளம்பிட்டார் அங்கிருந்து. நாதமுனிகள் திருக்குருகூர்லேருந்து நேராக எங்க போயிருக்காரு? திருக்கோளூர். இதுக்கு என்ன திருக்கோவலூர், திருக்கோளூர் ரெண்டு சப்தம் நல்லா வருங்க. இங்க விழுப்புரத்து பக்கத்துல இருக்க நடுநாடுன்னு பேரு, இது திருக்கோவலூர். அது நவதிருப்பதி திருக்கோளூர். உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்றென்றே கண்கள் நீர் மல்கி மண்ணினுள் அவன் சீர் வளம் மிக்க அவனோர் வினவி தின்னம் என் இளமான் புகுமூர் திருக்கோளூரேன்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். ஆச்சரியமான பாசம். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த திருக்கோளூர் போனார் நாதமுனிகள். அங்கே போய் பராங்குச நம்பியை தேடி அவர் திருவடி விழுந்து சேவிச்சு, சுவாமி இந்த மாதிரி சமாச்சாரம் தேவரை தான் பிரசாதிக்கணும், ஆயிரம் பாசுரத்தை தேவரை தான் கொடுக்கணுன்ட்டார். அவரும் என்ன பண்ணிட்டாரு, இந்த பத்து பாட்டும் எனக்கு தெரியாதுன்ட்டார். அப்ப இந்த பத்து பாட்டே தெரியலன்னா அப்ப ஆயிரம் பாட்டு தெரியும்னு அர்த்தமா? சரி, இப்ப நான் இப்ப நம்மளாம் சேவிக்கிறோமே சுவாமின்னா எப்படி வந்ததுன்னு பார்க்கணுமானோ? எப்படி வந்து ஏன்னா நாதமுனி இல்லைன்னா அருளி செயலே இல்லை, நாமே இல்லை, தஜாராதனே இல்லை.
அங்கே போய் கேட்டிருக்கார். பராங்குச நம்பிக்கிட்ட கேட்ட உடனே அவர் இந்த பத்து பாட்டும் எனக்கு தெரியாதேன்னார். ஆனால் அவர் ஒன்று சொன்னார், ஒன்றுமில்லை, எங்கள் ஆச்சாரியன் மதுரகவி ஆழ்வார், அந்த மதுரகவி ஆழ்வார் தன்னுடைய ஆச்சாரியனான நம்மாழ்வார் மேலே ஒரு பதினோரு பாசுரங்கள் பாடியிருக்கார். கண்ணினும் சிறு தாம்பினால்னு சொல்லக்கூடிய பதினோரு பாசுரங்கள். அந்த பாசுரம் என்கிட்ட இருக்கு. நான் வேணா ஒன்று சொல்கிறேன். இது வந்து எங்கள் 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 ஆச்சாரியன் அப்பப்போ சொல்லுவார், இந்த கண்ணினும் சிறுத்தாம்பை பன்னிரெண்டாயிரம் தடவை உரு போட்டால் நன்னா சொல்லியாச்சுன்னா நம்மாழ்வார் பிரத்யட்சமாவார்னு சொல்லி எங்கள் சுவாமி அடிக்கடி சொல்லுவார். அந்த பதினோரு பாசுரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நீங்கள் வேணான்னு முயற்சி பண்ணி பாருங்க. அப்போ நம்மாழ்வார் பிரத்யட்சமாயிட்டார்னா அவர் தான் இரு குருகூர் நம்பி, அவர் தான். அந்த குருகூர் நம்பி பிரத்யட்சமாயாச்சுன்னா உங்களுக்கு அவரே உங்களுக்கு அந்த ஆயிரம் பாசுரத்தை கொடுத்துடலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டார். உடனே கொடுங்கோ, கேட்கணுமான்னா